நாம் தர்ப்பணம் என்று சொல்வது அமாவாசை மாத பிறப்பு, இதை மட்டும் கொண்டாடுகின்றோம். ஆனால் அப்படி அல்ல. தினமும் எத்தனையோ கோடி ஜீவராசிகள், எறும்பு முதல் பறவைகள், பிராணிகள், மனிதர்கள், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், எத்தனையோ ஜீவராசிகள் தின்று தீர்த்த காய்கறிகள், மீன், காடை, இப்படி ஆடு மாடு இவைகளெல்லாம் உண்டு அவைகளுக்கு ஆன்ம பலம் கொடுக்க முடியாமல் பல நூறு பல ஆயிரம் ஆண்டுகளாக அதுகள் அந்த ஜீவனானது அந்த ஆன்மாவானது அடுத்த நிலைக்கு போக முடியாமல் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறது விண்ணுலகிலே. அதனால்தான் அதற்கு ஜீவ முக்தி கிடைக்கும் வரை நம்மை படுத்தி எடுக்கும். நம்மைனா ஒருவரை மட்டுமில்லை, பூமியே பூலோகத்திலே இருக்கின்ற நல்லவன் கெட்டவன் எவனா இருந்தாலும் ஒருத்தர் செய்தால் பலருக்கும் மழை என்பது போல ஒருத்தர் பாவம் செய்தாலும் அந்த பாவம் நிறந்து எல்லோருக்கும் உண்டு. ஆகையினால நான் என்ன செய்கிறோம், மூன்று மூன்று இல்லைன்னா அப்பா வகையில் மூணு பேர், அம்மா வகையில் மூணு பேர், மொத்தம் பன்னிரெண்டு பேருக்கு தர்ப்பணம் கொடுத்து விடுகின்றோம். இது ஒரு சிறிய முறை. ஆனால் நமது பித்திருக்களுக்கு தந்தை வழியிலே முப்பத்தி ஆறு தலைமுறைகளுக்கும், அம்மா வகையிலே அம்மா பிறந்த வகையிலே அம்மா அப்பா, அம்மாவோட தாத்தா அம்மாவோட கொள்ளு தாத்தா வகையிலே முப்பத்தி ஆறு தலைமுறைகளுக்கும் மற்றும் நூற்றி எட்டு தலைமுறைகளுக்கு தலைமுறைகளுக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுப்பதனால் வாழ்க்கையிலே நான் சொல்றேனே, ராஜா மாதிரி உட்கார்ந்து சாப்பிட்லாம். என்னதான் ஏழு டிகிரி எண்பது டிகிரி படித்து விட்டு அவங்ககிட்ட போய் அடிமையை கொத்தடிமை மாதிரி வேலை பார்த்து அதிலும் சம்பளம் பத்தலை, மனசுக்கு நிம்மதி இல்லை, கடைசியில் சண்டையும் வம்பும் மன கஷ்டமுமாக இருக்கின்ற இந்த வேதனை தருகின்ற உலகத்தில் அதற்கு ஒரு விடிவு பிறக்க வேண்டுமென்றால் தர்ப்பணம் ஒன்றுதான். இந்த தட்சிணாயன புண்ணிய காலமானது ரெண்டாயிரத்தி நாலில் இதே மாதிரி புதன்கிழமையிலே ஏகாதசியிலே பிறந்தது. அதுபோல நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே இதே புதன்கிழமையிலே ஏகாதசி திதியிலே பிறக்கின்றது. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தாறு எழுபத்தி ரெண்டு நெல்லிக்காய்களை தனியாக ஒரு தட்டில், மூங்கில் தட்டில், எவர் சில்வர் வேண்டாம், இல்லைன்னா பித்தளை தட்டில் வைத்து அதனுடைய சாட்சியாக தீபம் ஏற்றி தர்ப்பணம் இடுவதனால அதனுடைய பலன்கள் சொல்லி மாளாது. நாம் தர்ப்பணம் செய்துவிட்டோம் என்று சந்தோஷப்படுகின்றோம், முழுமையான ஆனந்தப்பட வேண்டாமா? ஆகையினால இந்த நெல்லிக்காயை வைத்து தர்ப்பணம் செய்வதும், நெல்லிக்காயினால பித்ரு பூஜை, அதாவது பித்ரு ஹோமம், நெல்லிக்காய், நூற்றி எட்டு நல்ல நறுமண மூலிகைகள், பிரண்டை, பிரண்டை சாதம் இவைகளின் சாட்சியாக அந்த புகைகளை சுவாசித்தபடியிலே தர்ப்பணம் இடுவது மனசாந்தி மற்றும் உடல் ஆரோக்கியம். ஊரில் கிராமத்தில் உள்ளவர்களுக்கு எந்த விதமான தொற்று நோயும் வராது. அப்படி அகண்டாகாரமான தர்ப்பணம் செய்வதும், ஆடி மாதம் முதல் தே- முதல் தேதியிலே தேவிப்பட்டினம் நவக்கிரகமூர்த்தி, திருப்புல்லானி மற்றும் குருவி ராமேஸ்வரம் மற்றும் திருவண்ணாமலை மலையிலே அபய மண்டபத்துக்கு அருகிலே பித்ருமுக்தி தீர்த்தம் தசமுக தரிசனம் பார்த்து கொண்டே தர்ப்பணம் இடுவதனால் வாழ்க்கையிலே இதுவரை நாம் மறந்து போய் செய்ய தவறி நமக்கு தெரியாமல் விட்டிருந்தால் உங்களுடைய பித்திருக்கள் ஏன் அந்த புண்ணிய காலத்திலே சூரியனுக்கு அருகிலே பித்திருக்கள் வந்து நாம் கொடுக்கின்ற தர்ப்பணத்தினுடைய பலன்களை மிக எளிமையாக பக்கத்திலே வந்து வாங்கிட்டு போயிடறாங்க. அவர்கள் ஆசீர்வாதம், அவர்கள் உங்களை வாழ்த்து செல்லும் பொழுது நீங்கள் கோடான கோடி நன்மைகளை பெறுவீர்கள். இப்படி எதிர்காலத்திலே நமக்கு எத்தனையோ வியாதிகள் வந்திருக்கலாம், வராமலும் பாதுகாத்துக் கொள்வதற்கும் தர்ப்பணம் ஒன்றுதான் முக்கியம். ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒருத்தர் எத்தனையோ வயது வாழ்ந்து முடித்தாலும் அவர்களுக்கு இறுதி சடங்கையும் முழுமையாக அவர்கள் குல வழக்கப்படியோ ஒரு பெரிய குரு மூலமாக செய்வதற்கு மனம் ஒத்து வராது. ஓரிரு நாள்கள் துக்கம் காத்துவிட்டு நமது வேலையை பார்க்க சென்று விடுகின்றோம், மறந்து விடுகின்றோம். இது நியாயமில்லை. நம்மை பெற்று வளர்த்து தூக்கி எடுத்து அரும்பாடுபட்டு வளர்த்த தாய் தந்தையர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த கல்வி, பல விதமான வழிகாட்டுதல் கொடுத்த நெறியாளர்களுக்கெல்லாம் இதுவரை நியாயமாக தர்ப்பணம் கொடுத்தோமா என்றால் அவரவர்கள் மனசாட்சி தான் தெரியும். இந்த இந்திய சுதந்திரம், பாரத தேசத்திற்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்டு தன்னை வருத்தி சொத்து மற்றும் சுகத்தையெல்லாம் இழந்த அந்த ஜீவ ஆன்மாக்கெல்லாம் நாம் நன்றி கடன் திருக்க செலுத்த வேண்டும். Thanks சொல்வதனால் நடக்காது. நாம் எடுகின்ற எள்ளும் நீரும் தான் அவர்களை போய் சென்றடையும். இப்படி தர்ப்பணத்திற்காக கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கால் மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அதை வளர்த்து கொண்டே போகும் பொழுது தர்ப்பணம் செய்துவிட்டுத்தான் அடுத்தது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வந்துவிடும். ஆனால் நீங்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் நீங்கள் பார்க்கலாம். ஒரு வியாபார ஸ்தலத்திலோ ஒரு இடத்திலோ ஒரு வீட்டுக்கோ நீங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கு தனி விதமான ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதிலே ஈடுபட மனசு வராது. இருந்தாலும் நீங்கள் சென்ற இடத்திலே நல் தேவதைகள் உங்கள் பின்னாலேயே வந்து அந்த இடத்திலே அமர்ந்து கொள்ளும், அவர்களுக்கு நல்லதை கொடுக்கும். இப்படி தர்ப்பணமிடாதவர்களை வீட்டில் அழைப்பதும், பித்திருக்களுக்கு வழிபடாதவர்களை வீட்டில் கொண்டாடி வைத்து நாம் குதூகலமாக இருந்தால் நாம் செய்த புண்ணிய சக்தி மொத்தமாக விரயமாகிவிடும். ஏனென்றால் அவர்கள் கர்மா கர்ம மூட்டைகளை தூக்கி கொண்டு நம்ம வீட்டில் வந்து இறக்கிடுவாங்க. என்ன செய்வாங்க? வரைச்சி நிறையா சாத்துக்குடி, நிறையா பழ வகைகள், காராபுந்தி, மிக்சரு, அல்வான்னு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதை நாம் வாங்கி நம்முடைய குழந்தைகளுடன் சேர்ந்து குதூகலமாக சாப்பிட்டு விட்டு நாம் செய்த புண்ணியத்தை அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுவோம். வீட்டில் நடப்பது என்ன? அமைதியாக இருந்து சாந்தமாக ஓடிய இல்லற வாழ்க்கை அடிதடி த சண்டை வம்பு ரகளை. இப்படி தேவையற்றவர்களை வீட்டிற்குள்ளே அனுமதித்து அவர்கள் செய்தார்களா, அவர்கள் நித்திய தர்ப்பணம் செய்தார்களா என்றால் எங்களுடைய குல வழக்கிலே கிடையாது சார், உங்களுடைய குடல் வழக்கிலே கிடையாது, அதை ஒத்துப்போம். எங்களுடைய குல குல வழக்கத்திலே இருக்கிறது, போட்டு ஒன்று சேர்த்து எங்களை கொண்டாட வேண்டாம் என்று ஒதுங்கி இருப்பதுதான் உத்தமம். மீண்டும் மீண்டும் அதே போல சொல்லுவோமே, அந்த சவக்குழியிலே சாபக்குழியிலே விழுந்து கொண்டிருக்கின்றார்கள் எத்தனையோ பேர். நிறைய தானம் தர்மம் கோயில் எத்தனையோ ஜெபம் பூஜைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். யாரோ ஒரு உறவினர் வந்து விட்டார் என்பதற்காக மதிமயங்கி அவர்களை உபச்சாரம் செய்து அவர்கள் வந்து பார்வையிட்டு அவருடைய திருஷ்டி பார்வையை வீட்டிலே இறைத்து விடுவார்கள். தீர்ந்து போச்சு. அப்புறம் பாருங்க, என்ன பண்ணி சார், என்ன பண்ணு, என்ன தர்ப்பணம் தர்ப்பணம் சொல்றான் அந்த ஆளு. வீட்டில் சண்டை தான். நீங்கள் கரெக்டாக இருந்தேலா? அதுக்கு தான் ஒரு வீட்டுக்குள்ளே யாரை அனுமதிப்பது என்பது முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், செல்லக்கூடாது என்று முடிவு செய்ய வேண்டும். ஆகையினால நிறைய விஷயங்கள்லாம் இருக்கின்றது. பெரியவர்களிடம் குருவிடம் கேட்டு தெரிந்து கொண்டு நீங்கள் செய்தால் அற்புதமான பலன். அடிக்கடி கை கால்களிலே மருதாணி போட்டுக்கொள்வது. ஏன் நம்ம பூணலை மாற்றிக்கொள்ள வேண்டும்? அடிக்கடி பதினைந்து நாளைக்கு ஒரு தடவையான பூணலை மாற்றிக்கொள்வது மீண்டும் கண்டங்கள் வராமல் பாதுகாத்து கொள்ள ஒன்று, ஆயுள் விருத்திக்கு ரெண்டு, தீட்டுக்கள் கலந்திருந்தால் அந்த கர்மாக்கள் கழியும் மூன்று. எத்தனையோ மரங்களுக்கு உபநயனம் பண்ணவில்லை, விருட்சங்களுக்கு செடிகளுக்கு நீங்கள் போட்டு கழட்டிய புனல் மற்றும் இறைமூர்த்திகளுக்கு போட்டிய கழட்டிய அந்த புனல்களை மரங்கள் செடிகள் கொடிகளுக்கு யார் ஒருத்தர் அணிவித்தாலும் அதனுடைய பலன்கள் இதுதான் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு பொங்கி வழியும் நல் பலன் கிடைக்கும். இப்படி தட்சிணாயன புண்ணிய காலத்திலே சாதுர்மாசிய விரதமானது ஆரம்பமாக இருக்கின்றது. ஆஷாட நவராத்திரி மிக அற்புதமாக துர்க்கை ஆட்சி செய்த துக்காட்சி என்கின்ற இடத்திலே ராகு காலத்திலே செய்ய வேண்டிய பூஜையினுடைய அதிகமான பலன்களை கிடைக்கின்ற துர்கா பூஜை மற்றும் வாராகி மற்றும் சுச்சரித சரஸ்வதி பூஜையானது கும்பகோணம் நாச்சியார் கோயில் அருகிலே, கோனேரி ராஜபுரம் அருகிலே துக்கா துக்காட்சி என்கின்ற வழக்கம் துர்க்கை ஆட்சி செய்த இடம் துக்காட்சியினுடைய சிவாலயத்திலே நடைபெற இருக்கின்றது. நடை நாளையிலிருந்து நடைபெறுகின்றது. வாராவாரம் இதை தொடர்ந்து நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து விட்டார்கள். விருப்பமுள்ளவர்கள் நேரடியாக வந்து கலந்து கொள்ளலாம். முடியாதவர்கள் அதற்கான சில ஏற்பாடுகள் உதவிகளுடன் நீங்கள் பங்கு கொள்ளலாம். அதில் நீங்கள் பார்ட் பண்ணிக்கலாம். அப்படி அதனுடைய எண்களை தருகின்றேன். அந்த துக்காட்சியை பற்றி தனி விதமான ஒரு சப்ஜெக்ட் இருக்கின்றது, தருகின்றோம். இப்படி தட்சிணாயன புண்ணிய காலத்திலே வாபர மகரிஷியை வணங்கி நற்பவி என்கின்ற மந்திரத்தை ஓதி கண்டிப்பாக தர்ப்பணத்தினால்தான் நமக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இல்லை என்றால் ஒரு சில நிமிடங்கள் மட்டும் தான தர்மம் வேலை செய்யும். ஆனால் தர்ப்பணத்துடன் தினமும் அதிதி போஜனம். இப்பொழுது முகம் தெரியாத மூன்றாம் நபரை அழைத்து வந்து அதிதி போஜனம் செய்தால் நமக்கு என்ன சோதனை வரும் என்று தெரியாது. அதனால்தான் வாயில்லா ஜீவராசியான பசுமாடு, எருமமாடு, காளமாடு, பறவைகள் மற்றும் நீர்நிலைகளிலே இருக்கின்ற மீன்களுக்கு, ஜீவராசிகளுக்கு உணவு அளிப்பது அதிதி போஜனத்தில் விட அதிகமான, என்னைக்கும் அதிதி போஜனமான இப்படி அண்டங்காக்கைகளுக்கு காக்கைகளுக்கெல்லாம் உணவு இட்டு பிறகு உணவு ஏற்பதுதான் உத்தமமான நிலை என்று நம்ம வாத்தியார் அடிக்கடி சொல்லுவார். அவருடைய ஒரு செல்வசாமி கூட சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நீங்கள் பாருங்க, உண்மையை தான் சொல்லியிருக்கார். இப்படி அனுபவித்து சொல்கின்ற பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்ததை, மகான்களை சொல்லிக் கொடுத்ததை கடைபிடித்து அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுப்பதும் அதை வழிநடத்துவதும், பத்து பேருக்கு இலவசமாக, நூறு பேருக்கு இலவசமாக காருண்யமாக தர்ப்பண மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து அவர்களை சீர்படுத்தி கொடுப்பது என்பது பெரிய பாக்கியம். இதில் தவறுகள் வந்தாலும் வாத்தியார் பார்த்துப்பார் என்கின்ற தவறுகள் வரக்கூடாது, இருந்தாலும் வருவார் பார்த்துப்பார். தமிழ் முறையிலே தர்ப்பணத்தை கொடுத்த ஒரே ஒரு மகான் நம்முடைய வாத்தியார் தான். யாருமே தமிழ் முறையிலே தர்ப்பணம் கொடுக்கவே இல்லை இந்த நூற்றாண்டிலே. எத்தனையோ நாயன்மார்கள் தமிழில் தர்ப்பணம் தான் சொல்லியிருக்கின்றார்கள். அவையெல்லாம் இப்போ சொல்லுவதற்கு யாரும் இல்லை, கேட்பவரும் யாரும் இல்லை. ஆனால் கோயிலில் போய் கோயிலுக்குள்ளே நுழையும் போதே பதினைந்து நிமிடம், அரை மணி நேரம், கால் மணி நேரம், முக்கால் மணி நேரம் என்று நேரத்தை குறித்து கொண்டு குறுக்கி கொண்டு வீட்டுக்கு திரும்பி வந்து விடுகின்றோம். என்ன பலன்? கோயிலில் இருந்த அத்தனை நிமிடங்களும் பூமியிலே உண்மையாக வாழ்ந்த பலனை மேலே எழுதுவார்கள் காலபைரவர் லோகத்தில். இப்படி காலபைரவரை பற்றி பார்ப்போம், துக்காச்சியை பற்றி பார்ப்போம். தொடர்ந்து நீங்கள் தட்சிணாயன புண்ணிய காலத்தை மேற்கொண்டு இது போல நூற்றி எட்டு தலைமுறைகளுக்கு நீங்கள் தர்ப்பணம் செய்யும் பொழுது பித்ருமண்டல தேவதைகள் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கின்ற ஆன்மாக்கள் நன்னிலை பெற்று உடனடியாக அவர்கள் அடுத்த பிறவிகளுக்கு முக்தி மோட்சம் என்கின்ற நிலைமைக்கும் செல்ல வழிவகுக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. இயலாதவர்களுக்கு என்ன? இயலாதவர்கள் என்கின்ற மனம் என்பது இயலும். மனோ பிரம்மே திவ்யானது. மனம் இருந்தால் இப்பொழுதாவது திருந்த வேண்டும், திருந்திக் கொள்ள வேண்டும். நாளை என்பது இல்லை. இதுவரை உத்தராயணம் ஆறு மாதம் கடந்து விட்டது. ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த அதே மாதிரி மாத பிறப்பு ஆஷாட மாதம் என்கின்ற ஆடி மாதம் பிறக்கின்றது. அதை பார்த்து நீங்கள் வாத்தியார் சொன்னது போல செய்வது அதி அற்புதமான நல் பலன்கள். எத்தனையோ காசி, பிரயாகு, பத்ரிநாத், கேதார்நாத் இப்படி பல இடங்களிலே கயா நிறைய இருக்கின்றது. பித்ருமுக்தி, குருவி ராமேஸ்வரம், ராமேஸ்வரம், திருராமேஸ்வரம் எத்தனையோ இருக்கின்றது. ஸ்ரீவாஞ்சியம், முக்திக்கு மோட்சம் தருகின்ற ஸ்ரீவாஞ்சியம். எட்டு திசையிலும் இடுகாடு என்கின்ற சுடுகாடு இருக்கின்ற இடம். முக்தி மோட்ச நிலையில் நம்மை அழைத்த வாஞ்சிநாதர். இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் நீங்கள் செய்கின்ற தர்ப்பணத்திற்கு கண்டிப்பாக உங்களுடைய பித்தர்கள் அங்கே வருவார்கள். இது சத்தியமான ஒன்று. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாளர் அருணாச்சலம்.